எல்லோருக்கும் அனைவருக்கும் காலை அன்பான வணக்கம், சிவ வணக்கம். ஆரூரா தியாகேசா. நம்ம நித்திய கடமைகளை ஒவ்வொரு கிரகஸ்தாலும் ஆளு குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி ஆஃபீஸ் போய் ரெண்டு பேரும் போய் சம்பாதிக்க வேண்டியிருக்கு. இந்த காலத்தில் காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப ஏறிண்டே போகுது. காப்பி தூளும் துவரம் பருப்பும் பார்த்து பருப்பு வகைரா எண்ணெய் வகைரெல்லாம் ஏறிண்டு விஷம் போல் ஏறிண்டு போகிறது. இதை சமாளிக்க வேண்டியிருக்கு. இது தவிர சார்ஜஸ், இபி சார்ஜஸ்ஸு, வாடகை, அது இது எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம வந்து கோவில் குளம் சுவாமி பகவான்னு ரொம்ப ஒரு நாளில் முன்ன அந்த காலம் ஒவ்வொரு யுகத்தில் ஒன்று ஒன்று, திரேதா யுகத்தில் வந்து ஒவ்வொரு இது பண்ணினா, துவாபர யுகத்தில் ஒரு இது பண்ணினா, அப்போல்லாம் ஹோமம், மந்திரங்கள், யஜ்யங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருப்பான். அதெல்லாம் ஒவ்வொரு யுகத்திலும் ஒன்று ஒன்று பண்ணிகிட்டு இருக்கா. இப்போ அதெல்லாம் இப்போ தேவையே இல்லை. நம்மளோட லைஃப்பில் இப்போ இருக்கிற இல்வாழ்க்கையில் 2025 26 எதிர்வரும் காலத்தில் சுவாமி அரை நிமிட நேரம் மட்டும் சொன்ன ஒரு நிமிஷம் கோண கோணன்னு கோவிந்தான்னு சொன்னாலும் போகணும்னு பெங்களூர் ரமணியம்மா ஒரு பாட்டில் பாடுவா சொல்லியிருக்கா. நம்ம எல்லா வேலைகளுக்கும் இடையில நடுவில் ஒரு நிமிஷம் காலம்பரை எழுஞ்சி ஸ்நானம் பண்ணிட்டு வந்து நம்ம புது புடவை புது ட்ரெஸ்ஸஸ் மாற்றிக்கும் போது குளிச்சுட்டு மாற்றும் போது அந்த காலத்தில் அது ஒரு நல்லத்துக்கு தான் சொன்னா. மடி விழுப்புன்னு பிராமணன் சொல்லி வச்சா ஐயர்னா இவ தெரியாமல் சொல்கிறவா சொல்லிகிட்டு இருக்கலாம். அதை தான் தீட்டு விழுப்பும்பா. ஏன்னா ஒரு தாத்தா இருக்காருன்னா அவர் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தால் பேரன் ஓடி வந்து தாத்தான்னு தூங்கியிருந்தோம் ஏழு இந்த கட்டி வந்தால் மேலே படாத மேலே படாத தீட்டு தீட்டு நீ விழுப்பு, நான் ஸ்நானம் பண்ணிட்டேன் அப்படிம்பார். தீட்டுன்னா அவர் பேரனே சொல்கிறார் தீட்டுன்னு. ஒரு மனுஷால அன்டச்சபிலிட்டியாக தொடக்கூடாதுங்கிறதுக்காக அவ சொல்லலை. சுகாதாரத்தை சொன்னால் இன்றைக்கி கொரோனாவில் அதுதான் சொல்கிறா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காதீங்க, மூஞ்சில் கட்டிக்குங்கோ, கால் கையை அலம்புங்கோ அப்படின்னு சாஸ்திரத்தில் நம்ம தொன்று தொட்டு பல நூற்றாண்டுகளாக அவ சொல்லிட்டு வந்தது தான் இன்றைக்கி வந்து கொரோனா வந்தப்புறம் எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணிக்கிறோம். அன்றைக்கி சுவாமிக்கு வழிபாடுக்கு சொல்கிற ஒவ்வொரு இதையும் தான் கோயிலில் போய் பிள்ளையாருக்கு 108 குட்டி குட்டிக்கணும்னா இந்த நரம்புகள்லாம் இதாகும். காதை பிடிச்சின்னு தோப்பிக்கரணம் ஒரு 13 போடும்பா குழந்தைய போட்டதுன்னா ரெண்டு காலையும் மாற்றி மாற்றி முட்டி போடுறத அது ஒரு கைண்ட் ஆஃப் எக்ஸசைஸ். இதெல்லாம் ஒரு என்ன யோகாசனம், ஒவ்வொரு ஆசனங்கள் அதில் அடங்கியிருக்கு. சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணும்போது தலையை சிரசை கீழே பூமியில் வச்சு 2-3 நட குட்டினோம் சிவாய நம்ம பிள்ளையார்னா பிள்ளையார் பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பான்னு குட்டினோம்னா ரத்த ஓட்டம் தலைக்கு வரைக்கும் பாருது. அப்படி ஒன்று ஒன்று இன்னும் சொல்லப்போனால் என்னோடய வாதமே இப்படி என்ன சொல்லுவேன்னா, வாதம் கிடையாது, என்னோட ஒரு நம்பிக்கையே அந்த சாஸ்திரத்துலேருந்து தான் சயின்ஸே வந்ததுன்னு கூட நான் சொல்லுவேன். எல்லாமே வந்ததுன்னு சொல்ல முடியாது. சயின்ஸில் பெரும்பாலும் வந்து சாஸ்திரத்தை சொல்லியிருக்கார். அன்றைக்கி பிராமணாவை வந்து ஐயர்கள் முன்னாடிகள் சொல்லி வச்சது தான் இன்றைக்கி வாழ்க வளமுடன், மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி, அது இது எல்லாம் நிறையா சொல்கிறாங்க. தூய தமிழில் சொல்கிறா, சான்ஸ்கிரிட் கலந்து சொல்கிறான், அவ்வளோதான் விஷயம். எல்லாம் ஒன்று தான், ஒன்றுக்குள் ஒன்றாகி உருவானது, ஒன்றை ஒன்று எதிர்த்தால் உயர்வு எதுன்னு சொன்னாப்புல பண்ணணும். இப்போ கலியுக தர்மத்தில் நம்ம ஃபாஸ்ட்டாக போயின்னு இருக்கோம். காலம்பரை 5 மணிக்கு எழுந்துட்டு குக்கர் வச்சு அது வச்சு ஸ்நானம் பண்ணிவிட்டு அப்படியே போகிற நேரத்தில் ஒரு ஊற்றி சாமிக்கு முடிஞ்சவா காட்டுறேன், பட்டுறேன், எப்படியும் சுவாமிக்கு நைவேத்தியத்தை கொண்டு கையை காட்டிட்டு தான் குக்கர்லேயே வச்சு திறந்து அந்த சூட்டோடையே காட்டுறேன். கொஞ்சம் சூடு ஆறி காட்டணும். பகவானுக்கு நம்ம எப்படி சாப்பிட்றோமோ கொதிக்க கொதிக்க பாலை காய்ச்சி கொண்டு அப்படியே ஏனத்தோடு வச்சு அதை நைவேத்தியம் பண்ணுறது அவ்வளோ உகந்ததில்லை. சுவாமி நம்ம எப்படி சூடாக இருக்குன்னா ஆற்றி ஒரு கொஞ்சம் சூடாக போனால் கூட அதை ஆற்றி அந்த பதமாக சாப்பிட்றோம். அதே பதத்தில் நம்ம ஈவன் நம்ம குடிக்கிறது ஒரு கஞ்சியாக இருந்தாலும் சரி, ஒரு உப்புமாவாக இருந்தாலும், ஒரு தோசையாக இருந்தாலும் பகவான்கிட்ட காட்டணும். அதுதான் இந்த சனாதன தர்மம்ங்கிறது இப்படி தான், வேறு ஒன்றுமே இல்லை. கோவிலுக்கு முடிஞ்ச போது வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமையில ஒரு நாள் போயிட்டு வாங்கோ, பிரதோஷத்தில் போங்கோ, அமாவாசை அன்றைக்கி நைட்டு இப்போ எப்படி இருந்தாலும் டியூட்டி முடிஞ்சு 7 மணிக்கு வந்துடுவேன், போய் சுவாமியை தரிசனம் பண்ணுவோம். அமாவாசை போனால் ஒரு மாதம் பண்ணின தரிசனம். பிரதோஷத்து அன்றைக்கி போய் நந்தி பகவானை சாயரிச்சா அந்த நந்திக்கு அர்ச்சனை இதெல்லாம் அபிஷேகங்கள்லாம் அதை பாருங்கோ. அது பண்ணினா 15 நாள் உள்ள புண்ணியம் இருக்குது. அப்படி உங்கள் தினசரி உங்கள் வீட்டில் ஒரு 5 நிமிஷம் சுவாமிக்காக ஒதுக்கிட்டு அவளுக்கு பிடிச்ச நாமாவை சொல்லுங்க. இப்போ வந்து கலியுக தர்மமே ராமநாமா தான் ரொம்ப முக்கியம்னு போதேந்திரால் கோவிந்தபுரத்தில் ரொம்ப அதி அற்புதமாக அவர் வந்து ராமநாம மகிமையை உலகக்கெல்லாம் எடுத்து கூட்டியிருக்காரு. அவர் காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ பரமாச்சாரியார் சங்கராச்சாரியாரோட பரம்பரையில் காஞ்சி காமகோடி பீடத்துலேருந்து வந்தவர் அவர். அது வந்து உலகத்துக்கே என்ன ராமநாமாவை அவருக்கு அவர் வந்து அதில் மடாதிபதியாக இருந்தால் கூட, கோவிந்தபுரத்தில் இருந்தால் கூட, அது வந்து உலகுக்கு ராமநாமா மகிழ்ச்சியா ராமான்னு ராம ராம ராமான்னு 3 தடவை சொல்லுனாராம். ஒரு டேடி வந்து ஏதோ ஒரு அவரோட கஷ்ட நேரத்தில் வந்து இது பண்ணும்போது இப்படி இருக்காளே அவருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டபோது சொன்னார் அவரோட குரு, அவர் அது ராமநாமத்தில் மகிமை உள்ளவர். 3 தடவை அந்த குளத்துல முழுகி ராம ராம ராமன்னு சொல்லிட்டு முழுகி எழுந்திருக்கும், உங்களுக்கு பழைய உருவு கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும்னு சொன்னான்னு ஒரு கதையை புராணத்தில் சொல்லியிருக்காங்க. அவ வந்து என்னன்னா அவருனே அதை பையன் பார்த்துட்டு வந்திருந்தவர் அவர் சிஷ்யன் சொன்னார், ராமராமான்னு 3 தடவை வேஸ்ட் பண்ணணும், ராமான்னு சொல்லிட்டு பண்ணாலே போதும்னு சொல்லியிருக்கார். ராமநாம மகிமையை. அதனால அவாவாளுக்கு தெரிஞ்சதை ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் ரொம்ப இப்போ பாருங்க. அதில் வந்து ராமநாமையா ராம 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 ரா ஜெய ராம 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 ராம் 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 அப்படின்னு சொல்லலாம். முடியலையா? எனக்கு வந்து இஷ்ட தெய்வம் தியாகராஜ பெருமான். அது சொல்லும்போது ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசா அப்படி சொல்லலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு வந்து ராமரோட இது வேற ஒரு நாமம் பிடிக்குமா? ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. அது ஒரு 13 நடம் சொல்லலாம், 15 நடம் சொல்லலாம். அப்படி இல்லையா ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ராம ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, இதை சொல்லலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு பெருமாளை தான் பிடிக்கிறது திருடு, அது சொல்லுங்க. கோவிந்தா கோவிந்தா கோபாலா கோவிந்தம் போடு, ஹர கோவிந்தம் போடு, கோவிந்தம் போடு, ஜெய ஜெய கோவிந்தம் போடு, ஏழு மலை வாசனுக்கு கோவிந்தம் போடு, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் கோவிந்தம் போடு, ஜெய ஜெய கோவிந்தம் போடு, ஹரஹர கோவிந்தம் போடு, கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்த கோபால் கோவிந்தம் போடு, ஹரஹர கோபாலம் போடு அப்படி சொல்லுவோம். இல்லையா உங்களுக்கு பராசக்தி பிடிக்குது? ஆதி பராசக்தி மாதா கி ஜெய், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதி பராசக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதி பராசக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதி பராசக்தி ஓம் அப்படி சொல்லுவோம். முடியுதே நாராயணான்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன தெய்வத்தை நினைக்கிறதோ அதுதான் அத்வைதம் இரண்டற்றது. எந்த தெய்வத்தை வேணாலும் கூப்பிடலாம். ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் இருக்கான், அவன் சின்ன குழந்தையா பிறக்கும்போது அவன் அப்பா அம்மாவுக்கு பிள்ளையா இருக்கான். ஒரே ஆள் தான் ராமசாமிங்கிறவன், அவன் அப்பா அம்மாவுக்கு பிள்ளையா இருக்கான். அவன் அவன் மனைவிக்கு வந்து அவன் வந்து கணவனாக இருக்கா. அதே ராமசாமி மனைவிக்கு அவனோட குழந்தைகளுக்கெல்லாம் அவன் தகப்பனாயிடுறான். அவனோட பேர குழந்தைகள் பேத்திகளுக்கெல்லாம் அவன் வந்து தாத்தாவாயிடுறான். அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அவனோட சகோதரடியார் கூட பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் அவன் மாமாவாயிடுறான். அதேமாரி அவனோட மனைவியோட தங்கையோ தம்பியோ தங்கை இருந்தான்னா அவளுக்கு வந்து இவன் சித்தப்பா ஆயிடுறான். இப்படி ஒரே மனிதன் ராமசாமியை பல விதத்தில் உறவுகளை சொல்லி அழிக்கும்போது அத்வைதம் இரண்டற்றதுன்னு ஆதிசங்கரர் சொல்லியிருக்கா. நம்ம வெவ்வேறு நாமாக்கள் அழைக்கிறோம், அவ்வளோதான். இதுவே பகவானுக்கு சென்றடையும். 2 நிமிடம் ஏதாவது நம்மளால் முடிஞ்சது, ஒரு நிமிஷம் நம்ம நாமாவளி நாமத்தை சொல்லிட்டு பகவானை பிரார்த்திச்சுட்டு அவருக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம சாப்பிட்றது ஒரு கஞ்சியாக இருக்கட்டும், ஒரு மோர் ஜாதமாக இருக்கட்டும், கொண்டு சுவாமிகிட்ட காமிச்சு பகவானே இன்னைக்கு நீ கொடுத்தது எனக்கு மிச்சம் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு நமஸ்காரத்தை பண்ணிட்டு போனால் அவர் எல்லா இதுவும் தருவார். சாதாரணமாக நம்ம பண்ணி ஆற்றுல சாப்பிட்டோம்னா அது சாதம் தான். சுவாமிகிட்ட கையை காமிச்சிட்டு அவர்கிட்ட பகவான் வந்து என்ன சாப்பிட்டுருவா போகிற, இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் தொட்டுக்க போடுன்னு நான் கேட்கறது இல்லை. அவர் சாப்பிட்டா கொடுப்போமாங்கிறது அது அடுத்த பிரச்சனை, அங்கே வரக்கூடாது. நம்ம சுவாமிகிட்ட கொண்டு கையை காமிச்சோம்னா அவர் பார்த்துட்டே என்ன போகிறோம், பரிபூர்ண அருள் கிடைக்கும். அதே தான். அதேமாரி எல்லாரும் எல்லாம் பண்ணணும். அம்பாள் இப்போ கமலாம்பாள்லாம் சர்வபீடம் கமலாம்பா. இந்த கும்பகோணத்தில் மங்களாம்பிகா சாட்சாத் சுரும்பி சக்தி பீடம் கமலாம்பா மங்களாம்பா. அதுமாரி நாகையில் நீலாயதாட்சி, நெல்லுக்கடை மாரியம்மன், அப்படி இங்கே சமயபுரத்தாயி இருக்கா, அப்பா கேட்க வேண்டாம். அதேமாரி திருச்சியில் போகிற வழியில் அவர் இதில் இருக்கா. இங்கே தஞ்சாவூர் மாரியம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன் இருக்கா. இங்கே படவெட்டி மாரியம்மன் கும்பகோணத்தில் அருமையான ரொம்ப சக்தி வாய்ந்த காளியாட்டம்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. ஏதோ நினைஞ்சி மாரியம்மாவை நினச்சி சொல்லலாம், காளியம்மனை நினச்சி சொல்லலாம், பராசக்தியை நினச்சி சொல்லலாம். மங்களாம்பிகா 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 ஜெய மங்களாம்பிகா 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 ஜெய மங்களாம்பிகா. அங்கே திருவாரூரில் இருந்தால் கமலாம்பா ஆடிப்பூர தேர் அடுத்த மாதம் இந்த ஜூலையில் வருது, இந்த மாதம் ஆடிப்பூர தேர். அதுக்கு என்ன ஆரூரா அப்படின்னு சொல்லிட்டு தான் கமலாம்பா அப்படின்னு சொன்னால் தேரை ரொம்ப அருமையாக இருப்பாள். ஆடிப்பூர தேர் திருவாரூர் கமலாம்பா. ஏன்னா அவர் நவசக்தி பீடத்தில் ரொம்ப அவர் வந்து அவ்வளோ இதுவாக இருக்கா, அவர் தவக்கோலத்தில் இருக்கா கமலாம்பா. அப்பேற்பட்ட மூர்த்திகள்லாம் இருக்கா நம்மளோட இந்து மதத்தில் சனாதன தர்மத்தில் நிறையா சொல்லியிருக்கா. நம்மெல்லாம் சுவாமி பகவானை ஏதோ ஒரு நாமத்தை காலம்பரை சொல்லிட்டு வழிபட்டோம்னா அதுக்கு நமக்கு பேருதவியாக இருக்கும். எல்லாரும் செஞ்சுன்னு தான் இருக்கா. இப்போ ஒன்றும் புதுசாக நான் கண்டுபிடிச்சுல்ல, இருந்தாலும் என்னோட மனசுக்கு பட்டத்தை கொஞ்சம் நிறையா 10 நிமிஷம் சொல்லிட்டேன், அவசியம் பாருங்க. இது வரைக்கும் முடியாதவா ஃபாலோ பண்ணாதவா ஒரு 2 5 நிமிஷம் 2 நிமிஷம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இது குற்றம் குறை இருந்தால் மன்னிக்கணும். யாருக்கும் நான் இது ஆர்டரோ எழுதோ போடல. எனக்கு மனசில் தெரிஞ்சது என் எக்ஸ்பிரஷன் இருக்கிறத நான் வெளியில் கொட்டுறேன், அவ்வளோதான். தப்பு இருந்தாலும் இருக்கும், தப்பு இருந்தால் சுட்டி காட்டுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க, அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு தடவை உங்களோட பேர் ஆதரவு எனக்கு நிறையா வேணும். நான் வந்து இறை தேடுவதோடு முதல்ல கும்பகோணம் சமையல் தான் இதோட பேர் ஆரம்பித்தேன். இது கொரோனா பீரியடில் ஆரம்பித்ததுனால சமையல் சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் அப்புறம் ஏதோ சமையல் தான் பண்ணுவேன்னு நினச்சி நான் ஆர்டர்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால அதெல்லாம் இல்லை, நானே என் பொண்ணு கல்யாணத்துக்கெல்லாம் வந்து சமையல் குக்கு வச்சு தான் பண்ணியிருந்தேன். நான் சமையல் இல்லை அது வரலன்னு சொல்லிட்டு தான் இறை தேடுவதோடு இறையும் தேடணும். மார்கழி நித்திய பஜனை இங்கே நடக்கும் 30 நாள் இளைஞர் பஜனை சமாஜத்தில் அதை சொல்கிறது. திருவாரூர் தியாகராஜா கோயிலில் வருஷத்தில் 365 நாளில் 300 நாளும் அங்கே தியாகராஜாவுக்கு கமலாம்பாளுக்கு நடக்கும். தேர் நடக்கும் ஒரு மாதமாக தேருக்கு தேவாரம் திருவாசகம் தெப்பம் நடக்கும் ஒரு மாதமாக, அதுக்கு ஏதாவது பாடிட்டு இருப்பேன்.
அதுக்கு அடுத்தது இப்போ ஆடிப்பூரம் சுவாமி கமலாம்பாளுக்கு தேர் வரும், அதை சொல்லுவேன். ஏதோ நாமாக்களை எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு இருக்கேன். குற்றம் குறை இருந்தால் மன்னிக்கணும். நன்றி. ராமசாமி உங்களோட பேராதரவுக்கு மிக மகிழ்ச்சி. ஆரூரா தியாகிய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ராம ராம ராம் ராம் ஜெய ராம ராம ராம் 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 ராம ராம ராம் ராம் ஜெய ராம ராம ராம் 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 ராம ராம ராம் ராம் ஜெய ராம ராம ராம் ராம் ராம். அஞ்சனி மைந்தனை, அஞ்சனி புத்திரன் ஆஞ்சநேயரையும் ஒரு நடவு சொல்லணும் முடிகிற நேரத்தில். அதனால் அப்படின்னு நினச்சிப்போம். ஆஞ்சநேயனை பாடுவோம், சுந்தர ஆஞ்சநேயனை பாடுவோம், சுந்தர ஆஞ்சநேயனை பாடுவோம் பாடுவோம். ஆஞ்சநேய ஹனுமந்தா அநாதரட்ச ஹனுமந்தா ஜெய் ஹனுமந்தா ஹனுமந்தா ஆஞ்சநேய ஹனுமந்தா ஜெய் ஹனுமந்தா ஹனுமந்தா ஜெய் ஹனுமந்தா ஹனுமந்தா ஆஞ்சநேய ஹனுமந்தா அநாதரட்ச ஹனுமந்தா ஆஞ்சநேய ஹனுமந்தா அநாதரட்ச ஹனுமந்தா ஜெய் ஹனுமான் ஜெய்.